ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு உங்க எல்லாரையும் மிஸ்டர் லோக்கலோட மிஸ்டர் லோக்கலா சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நிகழ்ச்சியில என்னத்தை பத்தி பேச போறோம் அப்படின்றது தெரிஞ்சுக்க ஆர்வமா இருப்பீங்க. இன்னைக்கும் நிகழ்ச்சி ரொம்ப சூப்பரா போக போகுதுன்றதுல டவுட்டே கிடையாது. நான் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட். என்ன கேள்வின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஸோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். என்ன கேள்வின்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க இல்லையா? அதை தான் நான் சொல்ல போறேன். வாழ்க்கையில மனுஷனுக்கு சந்தோஷம், சோகம், கோபம், துக்கம், துன்பம், துயரம் எல்லாமே வர்றது சகஜம்தான். ஆனாலும் அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம ஒரு விஷயங்கள் வச்சிருப்போம் இல்லையா? அதை பத்தி தான் இன்னைக்கு கேட்க போறோம். நீங்க ரொம்ப சோகமா இருக்கும்போது அதுல இருந்து வெளில வர்றதுக்கு, இல்லாட்டி மைண்டை கொஞ்சம் டைவர்ட் பண்றதுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்றத கேட்க போறோம். ஸோ வாங்க கேட்டு தெரிஞ்சுப்போம்.
சில நேரம் நானா சோகமாக இருந்தால் சர்ச்சுக்கு தான் போகிறது.
சர்ச்சுக்கு ஓகே, சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தா அப்படி கொஞ்சம் சோக கரையும்.
சர்ச்சுக்கு போவேன். ஸோ
அவர் ரொம்ப பக்தியானவர் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நம்மளும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் கிடையாது, நீங்களும் சேர்ந்து தான்.
මමද? මට එහෙම දුකක් හිතෙන්නේ නෑ. කවමදාකවත්. එහෙම මම අමතක කරන්නෙත් නෑ. මම දුකින් හිතුවොත් මම ගඟට පැනලා පීනනවා. ඇත්තම කතාවක් මේක. ගඟ තියෙන ළඟ උදේට පීනනවා, හවසට පීනනවා. එහෙම මගේ පොඩ ඇවිදිනවා කරනවා. ඔව්, ගෑස් කට දැකලා නෑ නේ. දැකලා නෑ, ඒවා වීඩියෝ කරන්න ඕනේ ඒවා. ගෑස් මේ ඉතින් ගෑස් එක නෑ. දැන් අවුරුදු 60ක් වෙනවා වයස. අවුරුදු 15 මෙතනට ආවේ. ආතල් එක කාලා වේලා දෙයියනේ කියලා ඉනවා. ඔච්චරයි. හරි. මොකුත් දැනගන්න ඕනේ නෑ.
හරි, thank you. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா இங்க வந்து இருக்காரா. அவர் வந்து மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாரா, வந்து அப்படியே ஆத்துல குதிச்சு நீச்சல் அடிப்பேன், அப்படியே கொஞ்சம் நடப்பேன், அப்படியே இயற்கையோட அப்படியே இருந்துடுறது அப்படின்னு சொல்லி.
අඬනවා.
අඬනවා. ඊට පස්සේ හරියයි.
ඈ ඊට පස්සේ අඬලා නවතින අඬිල්ල.
இதுவும் கரெக்டு தான். சோகமா இருக்கிற டைம்ல அழுதுருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு.
ஏய் ஏய் ஏய், சரி பாட்டு என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கா அழுவேன். அம்புட்டு அழுகையும் அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு.
சரி, அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரிலங்க. விடுங்க.
இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க. வர்றேங்க.
රේඩියෝ දෙනවා. රේඩියෝ.
சரி, ஓகே. அவங்க ட்ரெஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
මොනවා හරි කරන්න ඕනේ. දුකෙන් ඉන්නකොට අපි පන්සල් යනවා. පන්සල් යනවා. ගිහලා බුදුහාමුදුරන්ට මල් තියලා වැඳලා පැන් තියලා ඒව කරලා අපි එනවා. අපි සන්තෝෂෙන් එනවා.
அவங்க ஏற்கனவே சந்தோஷமா தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சோகமா இருக்கும்போது இந்த பன்சலை எல்லாம் போயிட்டு புத்தருக்கு பூ வச்சு அப்படியே கும்பிட்டோன்னா மனசுக்கு சந்தோஷமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
என்ன புத்தருக்கே பூவா?
சோகமாகிக்கிற டைம்ல யாரோ பொம்பளையோட கூட போனால் தான் சோகம் இல்லாமல் எங்களுக்கு என்ன ஓ குட்டியோட பேர் கோல் பேசி பேர் சோகம் இல்லை, ஹாப்பியாக ஒரு அப்போ தானே இல்லையா?
கேர்ள் ஃப்ரெண்டோட சுத்தினா ஓகே,
சுத்தினா ஹாப்பி ஹாப்பி தான். அதுக்காக ஒன்றும்
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அனுபவிக்க தான் உலகமே இல்லையா?
கரெக்ட். ஸோ வந்து அதானே, பெண் இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? அது ஒரு பாட்டு கூட வரும், பெண்ணே இன்பம் தான் அந்த மாதிரி. ஸோ கேர்ள் ஃப்ரெண்டோட வெளில சுத்துங்க. நானும் ஸ்டார்டிங்கில் சொன்னோன்னு ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன். அவரு தப்பாலாம் ஒன்றும் சொல்லலை.
என் கனவு நனவாயிருச்சு. எங்கேயுமே வேக்கண்ட் இல்லை போல இருக்கே.
වැඩියෙන්ම දුකින් ඉන්නකොට අමතක කරන්න නම් මං ළඟින් ඉන්න කාව හරි මතක් කරා, එක්ක වයිෆ් හරි පොඩි දෙන්නා හරි ඒගොල්ලන් මතක් කරලා ඉතින් සන්තෝෂ වෙනවා. මේ අපි එහෙම අපිට කෙනෙක් ඉන්නවනේ කියලා එහෙම තමයි මගේ ක්‍රමේ නම්.
நம்ம கூட ஒருத்தவங்க இருக்கிறத விட வேற என்னங்க வேணும்? ஸோ அப்போ கூட ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட பேசிட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே சந்தோஷமா இருந்துருவோம், துக்கமெல்லாம் மறந்துடும் அப்படின்ட்டு இருக்காரு. நல்ல விஷயம்.
பொறாமையா இருக்கு சாமி. அப்படியே அடி வயிறெல்லாம் எரியுது.
කවුරුත් අමතක නැතුව වගේ ඉන්න ඕනේ. නේද?
දුක අමතක කරන එක හොඳ එකක් නේ.
ඔව්.
ඔව්, ඒක අමතක
කාවත් ආසරය කරන්න මෙව කරන්න හොඳ නෑ. බස.
சரி, ஓகே. அவர் வந்து நினைச்சிட்டார், நான் எதுக்குங்க மறக்கணும், ஏன் மறக்கணும், அதெல்லாம் மறக்க முடியாது, மறக்கிறது தப்புன்ட்டார்.
சார், நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நான் பார்த்த எந்த ஒரு விஷயத்தையும் என்னால் மறக்க முடியாது. எனக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது.
சோகமாக டைமில் இருக்கவங்க வெளியே வரவா?
ஆமா,
நான் பிஸ்னஸ் தான் பண்ணுவேன்.
பிஸ்னஸ்.
பிஸ்னஸ் பண்ணால் ஆசை.
பிஸ்னஸ் பண்ணா சரியா? என்ன பிஸ்னஸ் பண்றீங்க?
நான் bicycle.
Bike.
Spare parts.
Okay, வேலையில ஃபோக்கஸா இருந்தா எல்லாம் சரியா?
வேலையில் ஃபோக்கஸாக இருந்தால் எனக்கு சந்தோஷம் தான். பிள்ளைங்கூட இருந்தால் அதுவும் சந்தோஷம் தான். பிள்ளைங்க ஒய்ஃபோடு இருந்தால் சந்தோஷம், வேலையில் இருந்தால் சந்தோஷம்.
ஸோ வந்து இதை விட தெளிவாக நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, அவர் அழகாவே சொல்லிட்டாரு. ஸோ ஃபோக்கஸ் பண்ணுங்க.
நம்மளுக்கு இந்த தொழில் உயிர் மாதிரி, நம்மளுக்கு சரி ஆதரவாக நம்ம செய்கிறோம். நம்மளுக்கு இந்த தொழில் தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு இங்கே இருக்க எல்லாத்துக்கும் இங்கே இந்த தொழில்னா அவ்வளோ பிடிக்கும். சாதாரணமாக அந்த இவரும் இந்த தொழில் தான் செய்கிறாரு. அதை விடவே மாட்டார். என்ன சொன்னாலும் இங்கே அனுப்ப பாருங்க, விடவே மாட்டார்.
விடவே மாட்டேன், விடவே மாட்டேன், நடக்காது.
ஒரு கண்ணு தொழில்னா இன்னொரு கண்ணு குடும்பம்.
அந்த சூப்பராக சொன்னீங்க.
அவர் அழகா சொல்லியிருக்காரு.
விண்வெளி நாயகா.
ලෙඩින් දුකෙන් ඉන්නකොට අමතක කරන්න නම් පොඩ්ඩක් නිදා ගන්න ඕනේ රිලැක්ස් වෙලා.
தூங்குனா எல்லாம் சரியாயிரும் பாஸ் அப்படின்ட்டாரு. தூக்கம் முக்கியம்.
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
කල්පනා කරන් ඉන්නා තමයි ඉතින්.
කල්පනා කරන් ඉන්නකොට දුක වැඩි වෙනවා නේ. අමතක කරන්න ඕන කරන්නේ.
අමතක කරන්න ඉතින් පොඩ්ඩක් එහෙට මෙහෙට ඇවිදලා ඇවිදලා ඉතින් ඔය මොකක් හරි දෙයක් කර කර ඉන්නවා.
அவர் சொல்லியிருந்தார் ரொம்ப யோசிப்பேன், ரொம்ப யோசிச்சா துக்கம் இன்னும் கூடிரும், அதனால அங்கிட்டும் இங்கிட்டும் அப்படி நடந்துட்டு இருப்பேன். அப்போ கொஞ்சம் ஓகே, எனக்கு கால் வலிக்குதுன்னு மைண்டெல்லாம் கால் வலிக்க போயிடும், அப்போ மேலே மறந்துடும்.
இன்னும் கித்தனா கிலோமீட்டர்?
2 கிலோமீட்டர்.
தோ நான் ரெண்டு தானடா. அவனுக்கு புரியலையா எனக்கு புரியலையான்னு தெரியலையா சார்.
பைக் எடுத்து ஓட்டுவேன்.
பைக்கு அவர் தான் இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரியே பதில் சொல்லியிருக்காரு. அப்படியே பைக் எடுத்து அப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று போடுறது தானே, அப்படியே காற்று முகத்தில் அடிக்கும்போது எல்லாம் மறந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
100ல போனா அதே சொர்க்கம் கிடைக்கும். ஒரு பைக் இருந்த பல பொண்ணு கிடைக்கும், ஒரு பொண்ணு இருந்த பல பைக் கிடைக்குமா?
நான் நல்லா பாட்டு கேட்டு தூங்கிடுவேன்.
அவர் நல்ல பாட்டு கேட்டு தூங்கிடுவாரு. இப்பயும் அதுக்கு தான் போறாருன்னு நினைக்கிறேன்.
Got the man with the plan right here. Bringing swagger with the man right here. Living it up on sipping on beer. Yeah, clap for me man right here. Got the man with the plan right here. Bringing swagger with the man right here. Living it up on sipping on.
වැඩියෙන් දුකෙන් ඉන්නකොට සින්දුවක් අහගෙන ඉන්නවා ඉතින්.
සින්දුවක් අහගෙන ඉන්නවා. කාගේ සින්දුවද වැඩියෙන් අහන්නේ?
ගොඩක් සිංහල සින්දු තමයි අහන්නේ ඉතින්.
දුක සින්දු අහනවද නැත්නම්
දුකම සින්දු නෙමෙයි ඉතින් මූඩ් හොඳ සින්දු අහනවා.
கத்துக்கங்க. சோகமா இருக்கிற டைம்ல சோக பாட்டெல்லாம் கேட்கக்கூடாது, நல்ல சந்தோஷமான பாட்டு கேட்கணும்.
ரோசனை பண்ண மாட்டேன் நான்.
அது இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருவீங்க.
அப்படியே இருந்துட்டு போகணும்னு விட்டுருவோம்.
சோகம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு இருந்துருவாரு. இது நல்லா இருக்கு கேட்கறதுக்கு.
ஏன் பிடிக்காது தம்பி, ஏன் பிடிக்காது?
சோகத்தை மறைக்க இது இன்ட்ரெஸ்டாக தான் பேசுறது.
இன்ட்ரெஸ்டா ஏதாவது பேசுவீங்க? யாரோட அப்படி சேர்ந்து பேசுவீங்க? கூட்டாளி பாடுங்களோட அப்படி செட் ஆகி பேசினாலும் சோகம் மறந்துடும். ஃப்ரெண்ட்ஸு போதுங்க, அதுக்கு மேல என்ன சோகமாவது இதாவது.
என்ன லஜ்ஜா
வெக்கப்பட்டுட்டு போயிட்டாருங்க அவரு. பட்டு கரெக்டு தான், பசங்க வெக்கப்பட்டா அழகா இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு தாத்தா வெக்கப்பட்டா கூட அழகா இருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த பாட்டி எவ்வளவு ரசிச்சிருப்பாங்கன்ட்டு. வாங்க போலாம்.
இது வைரம் பாஞ்ச கட்டடா.
அப்ப தாத்தா பேர் தான் வைரமா?
என்னடா சொன்ன?
ஏதாவது கொஞ்சம் கவர்ச்சியான இதுகளை பார்த்து ஒரு மீன் டேங்கோ அல்லது ஒரு பறவைகளையோ அதுகளை பார்த்தா கொஞ்சம் உடம்பு ரிலாக்ஸ் ஆகும் மனசு.
சூப்பர், கையை விடுங்க. ரொம்ப அழகான விஷயம் சொல்லியிருக்காரு, எல்லாரும் ட்ரை பண்ணுங்க.
என்ன பண்ணுவேன்? கடவுளை தேடி போவேன்.
கடவுளை தேடி போவீங்க. சரி, ஓகே. பக்தி தான் முதல்ல.
அப்படி ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு சோகம் கொண்டு வர போக்குல அப்போ அவரை மறந்ததால தான் அந்த சோகம் வரும்னு சொல்லி அவரை திருப்ப நினைவுபடுத்தினா இது இல்லாமல் போகும்னு ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்வதில்லைன்னு சொல்லிட்டு ஆண்டவனை நோக்கி போவோம், சரியா போயிடும். சரியா போயிடும்.
சோகமா இருக்கும்போது எங்க அம்மா இப்படிதான் பண்ணுவாங்க, சரியா போயிடும், உனக்கும் சரியா போயிடும்.
ரொம்ப சோகமாக இருந்தால் ஒரு பியர் ஒன்று அடிப்பேன்.
கொஞ்சம் சோகமா இருந்தா?
கொஞ்சம் சோகமாக இருந்தால் நல்ல ஃப்ரெண்ட்ஸோட போய் விளையாண்டு நல்லா பேசி ஜோக் அடிச்சுக்கிட்டு, ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு உத்தரத்தில் இருந்தாங்கன்னா ஒரு கால் பண்ணி ஜோக் பேசுவோம். இல்லைன்னா சின்ன வாக் ஒன்று போவேன்.
ஸோ வந்து இதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சம்பாதிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றது. ஃப்ரெண்ட்ஸோட அப்படி ஜாலியாக பேசிட்டு இருந்தா எல்லா சோகமும் மறந்துடுங்க. ஆனால் சிலர் அப்படி இல்லை, சோகத்தை இன்னும் தூண்டி விடுவாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க.
5 பேர் லைன்ல இருக்கோம்.
Hello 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 hello.
hello
என்னடா ஹலோ ஹலோ எதிரொலிச்சுனே இருக்கு?
டேய், எதிரொலியும் இல்ல, ஒலியும் ஒலியும் இல்ல. 5 பேரும் பேசுறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசணும், ஒரே சமயத்துல பேசக்கூடாதுடா படிச்ச முட்டாளுங்களா.
දුක අමතක කරන්න ඉතින් ගිහිල්ලා ඇඳට වෙලා ඉතින් කල්පනා කර කර ඉන්න ඉතින්.
ඒක දුක අමතක කරන්නේ නෑ නේ, ඒක වැඩි වෙනවා නේ.
වැඩි වෙනවා. දුක අමතක කරන්න ඉතින් මම වෙන මොනවා හරි කරනවා. ඉතින් මම කාපෙන්ටර් කෙනෙක්.
මොනවා කරන්නේ?
මම සුරුවන් කූඩු වගේ ඒවා දේවල් හදලා ඒකෙන් මනස ටිකක් හදා ගන්නවා.
ஓகே. ஸோ வந்து அங்கிள் வந்து கார்பெண்டரா, அவர் வந்து இந்த விளையாட்டு சாமான், அந்த கூடு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம், அதாவது வேலையில ஃபோக்கஸ் பண்ணுவார், துக்கம் மறந்துடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அப்போ நீங்க என்ன இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும், வேலையை தேர்ந்தெடுக்கும் போது துக்கம் மறக்கிற மாதிரி வேலையை தேர்ந்தெடுங்க, கூட்டுற மாதிரி வேலையை தேர்ந்தெடுத்துறாதீங்க.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க ஜாலியாக இருப்பேன்.
மேட்ச் ஏதாவது பார்த்துட்டு அப்படியா? சூப்பர். ஸோ வந்து அதுவும் நல்லதுதான். ஸ்போர்ட்ஸு நல்ல விஷயம். நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. ஸோ இது நல்ல விஷயம், ஃபாலோ பண்ணுங்க. ஸ்போர்ட்ஸ் நல்லது.
பிகிலே.
சோகத்தை மறக்கிறதுக்கு அதுலேருந்து வெளியே வரேன்னா நாங்கள் அதுக்குரியான ஏற்பாடு செய்வோம். என்ன சரி, எங்களுக்கு தேவையான, நாங்கள் முஸ்லீமே, எங்களுக்கு தேவையான இது இருக்குது, திக்ரு ஒலிக்கு, துவா இருக்குது, தொழுது இதாக்குவோம் நாங்கள், அவ்வளோ. வேற என்னத்தை செய்ய, அல்லாஹ் கிட்ட தான் கேட்கணும்.
சரி, ஆண்டவனுக்கு மேல யாருங்க?
யாரு?
அவ்வளவுதான்.
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
சந்தோஷம் எதை ஃபீல் பண்ணுறோமோ அதை நாங்கள் ட்ரை பண்ணுவோம்.
என்ன பண்ணுவீங்க?
கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணி வெளியே எங்கே சரி போவேன், இல்லாட்டி சாங்ஸ் கேட்பேன். அப்படி இல்லாட்டி நல்லா க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட பேசி அவங்களோட செட் பண்ணுவேன். இப்படி தான் டைம் பாஸ் பண்ணுவேன்.
ஓகே, பாட்டு ஃப்ரெண்ட்ஸு அப்படி எல்லாம் சொல்லியிருந்தாரு. பட் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு, அப்படியே அழகா எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படியே வெளில போவேன். ஸோ நம்மளை நம்ம கவனிச்சிட்டாலே கொஞ்சம் இந்த சோகமெல்லாம் பறந்து போயிடும்.
சார் சூப்பரா பண்ணுங்க சார். என்னோட பண்ணுங்களேன்.
புறா 400.
புறா 400.
இன்னைக்கு நிகழ்ச்சி எப்படி போச்சுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் அவங்க சோகத்தை எப்படி எல்லாம் இல்லாமாக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நாமளும் சோகத்தை இல்லாம ஒன்றும் இல்லையா, சோகமாவெல்லாம் இருப்பீங்களா ப்ரோ? உங்க முகரக்கட்டையை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி இருக்கு, புரியுது. பட் அவங்க நாங்களும் மனுஷங்க தானே, அப்பப்போ சோகம் வரும், நாங்களும் ஃபீல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி ஃபீல் பண்ற டைம்ல நாங்க வர்ற ஒரே இடம் இதோ இங்கே தான் வருவீங்களா? இங்கே கிடையாதுங்க, தியேட்டர்ஸ், திரையரங்கு. ஸோ வந்து நம்ம சோகத்தை இல்லாம ஒரே இடம் சினிமா மட்டும்தான். அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்கும் சரி நமக்கு தோண சினிமா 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 மட்டும் தான். நிறைய பேர் அப்படி இருப்பீங்க. ஸோ வந்து இல்லை, அது குசேலன் படத்துல உள்ள பாட்டு, நீங்க அதை நினைக்க வேண்டாம். ஸோ அந்த மாதிரி தான் சினிமா. ஸோ வந்து இந்த பாடல்கள், இசை, தியேட்டர்ஸ் அதெல்லாம் வந்து ஒரு பயங்கரமா வந்து உங்களை சோகத்துலேருந்து வெளிக்கொண்டு வரும். பயங்கரமான சோகத்துலேருந்து நாங்கெல்லாம் வெளில வர்றதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. நீங்களும் அதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. இப்போ இவெல்லாம் நிறைய பேர் நல்ல விஷயங்கள் நிறைய சொன்னாங்க இல்லையா, அதையும் ட்ரை பண்ணுங்க. அப்புறம் சில தப்பான விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அது அவங்க சொந்த அனுபவத்தில் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் கேமராமேன் சல்மானோட உங்களை சந்திப்பேன் நம்பிக்கையில கிளம்புறேன். அது வரைக்கும் உங்கள் விடைபெறுவது யார் தடுத்தாலும் அன்றும் இன்றும் என்றும் நான் உங்கள் திவாகர். டாட்டா.